Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, ஒன்றுமே இல்லை, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அக்னி வெயில் நம்மளால் தாங்க முடியல. அதனால் மண்பானை வாங்கலான்னு சொல்லி நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஒரு ஈவினிங் டைமில் கிளம்புனதுனால பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கூலிங்காகவே இருந்துச்சு. ஏன்னா ஒரு 2-3 நாளைக்கு மழை இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க இல்லையா? சரி, இந்த டைம்லேயே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுருவோன்னு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லால்குடியிலேருந்து கிளம்பியிருக்கோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னா மாந்துறைக்கு போக போகிறோம். ஸோ நீங்கள் வந்து லால்குடியிலேருந்து கிளம்புனீங்க அப்படின்னா ஒரு டவுன் பஸ் ஏறினீங்கன்னா மாந்துறை வந்து ஒரு 15 மினிட்ஸில் வந்து நீங்கள் போயிடலாம். ஸோ இல்லை நான் திருச்சிலேருந்து வரேன் அப்படின்னா நீங்கள் லால்குடி போகிற டவுன் பஸ்ஸில் ஏறி வந்தீங்கன்னா கூட இந்த மாந்துறையில் வந்து இறங்கிக்கலாம். ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் நடக்கிற டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வரிசையாக இந்த மாதிரி பானை கடை இருக்கும். ஸோ ஃபைனலி நம்ம வந்து பானை கடைக்கு வந்தாச்சு. ஸோ வந்து பானை எல்லாமே பார்க்கலான்னு சொல்லி பார்த்தோம். நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பானை இருந்துச்சு. வாட்டர் பாட்டில்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. ஸோ பானை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஒரு 300 கிட்டே சொல்லிகிட்டு இருந்தாங்க. வாட்டர் பாட்டில் பார்த்திங்க அப்படின்னா 150 200 ரேஞ்சஸில் இருந்துச்சு. குட்டி குட்டி ஜாமான்லாம் நிறையா இருந்துச்சு. அது மாதிரி பானையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பைப் வச்சு அட்டாச்சு இருந்துச்சு. அடுப்பு, கருப்பு சட்டி கூட இங்கே நிறையா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் கல்லால் ஆன ஜாமாவும், அதாவது அந்த இடிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஆட்டுற மாவாட்டுறது எல்லாமே இருந்துச்சு. இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹவுஸ் டெக்கர் பண்ணுறதுக்கும் அந்த மேலே தொங்க விட்டுருப்பாங்க இல்லையா, அதுவும் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறையா சிலை வச்சுருந்தாங்க. மண்ணால் செய்யப்பட்ட சிலை, பீங்கால செஞ்ச உப்பு ஜாடியிலேருந்து ஊறுகாய் ஜாடி எல்லாமே இருந்துச்சு.
அப்புறம் சொப்பு ஜாமான் கூட
வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி சொப்பு ஜாமான் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு 4 கடை கிட்ட இந்த மாதிரி இருக்குது. கொலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கடை ரொம்பவே ரஷ்ஷாக இருக்கும். ஏன்னா நிறையா பொம்மைகள் இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு சட்டி மட்டும் நம்ம வாங்கியாச்சு. அதுக்கடுத்து வந்து பானை எடுக்கிறதுக்காக இப்போ உள்ளே போயிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே வீடியோ எடுத்துடலாம். நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ உப்பு ஜாடி வந்து ஒவ்வொரு வேரியேஷனில் இருக்குது. ஐ மீன் ஒவ்வொரு சைஸஸில் வந்து இருக்குது. மண்ணால் செஞ்ச ஸ்பூன் கூட இங்கே வச்சுருக்காங்க. இது கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா எஸ்கே திருமண மஹாலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். நீங்கள் இறங்குன உடனேமே உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் இந்த கடையை. நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக எடுத்து எல்லாத்துக்குமே வந்து பேப்பர்லாம் வந்து சுற்றி நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கலைநயத்தோடு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே மேலே ஏற்றி பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணால் செஞ்ச அந்த மேலே அந்த லேம்ப் மாதிரி இருக்கும் இல்லையா, அது கீழே வந்து அந்த கல் ஜாமான். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா நல்லா மேலே தொங்க விடுறது நிறையா வச்சுருந்தாங்க.
துளசிக்கு வைக்கிற துளசி மாடம், அதுக்கப்புறம் வந்து திருஷ்டிக்கு வைக்கிற மண்ணால் செய்யப்பட்ட அந்த பொம்மை. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் செஞ்ச குதிரை, பீங்கான் ஜாமானில் வந்து நல்ல வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸில் வந்து நிறையா இருந்துச்சு. அந்த மேலே அந்த காற்றடிக்கும் போது இதெல்லாம் வந்து அசையும் போது ரொம்பவே நல்ல ஒரு சவுண்டு, ப்ளசண்ட்டான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் ஆகும்னு சொன்னார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணால் செஞ்சது, 750 ரேஞ்சஸில் இருக்கும். கரெக்டாக இந்த வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்கே திருமண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் இந்த நம்ம வாங்க வந்து இந்த கடை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இதில் ரொம்ப பார்த்ததுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வாங்க வந்தது 2 கீரை கடையிறதுக்கு வந்து சட்டி வாங்க வந்தோம். ஸோ சட்டி வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பானை பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பானையாக வந்து நம்ம வந்து வாங்கியாச்சு. பானையோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 250 ரேஞ்சஸில் வந்துச்சு. எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பர்ச்சேசிங் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எனக்கு இந்த பார்த்ததுலேயே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா அந்த குட்டி குட்டி உண்டியல்ஸ் தான். பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. சின்ன வயசில் அப்பா கொடுக்குற காசெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல், அதாவது 1 ரூபா 2 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி இருக்க காசெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அந்த உண்டியலில் போடுவோம். அந்த உண்டியலில் வந்து பார்த்திங்கன்னா அதை உடைக்கவும் மனசு வராது. ஸோ உண்டியல் ஃபுல்லாகிற வரைக்குமே அதில் வந்து நம்ம காசு சேர்ப்போம். ஸோ ஃபைனலாக இதுதான் வந்து நம்ம வாங்கின வந்து சட்டி. இதே மாதிரி ஒரு 2 சட்டி வாங்கியிருந்தோம். சூப்பராகவே இருந்துச்சு. இதை வந்து அடுத்து பழகுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்ஸு. அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உண்டியல் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இன்னொன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே தொங்க விடுறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.